அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க, உவே சாமிநாதர் யாரிடம் கல்வி பயின்றார்? உவே சாமிநாதர் யாரிடம் கல்வி பயின்றார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். உவே சாமிநாதர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரிடம் கல்வி பயின்றார். இரண்டாவது வினா, உவேசா நினைவு இல்லம் எங்கு உள்ளது? ஒரு முக்கியமான வினா, உவேசா நினைவு இல்லம் எங்கு உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உத்தமதானபுரம். உவேசா நினைவு இல்லம் உத்தமதானபுரம். மூன்றாவது வினா, தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உவே சாமிநாதர். தமிழ் தாத்தா உவேசா. நாலாவது வினா பாருங்க, யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, உவேசா. யார் காப்பார் என்று தமிழனை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் உவேசா. ஐந்தாவது வினா, உவேசா முதலில் பதிப்பித்த காப்பியம் எது? உவேசா முதலில் பதிப்பித்த காப்பியம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சீவக சிந்தாமணி. உவேசா முதலில் பதிப்பித்த காப்பியம் சீவக சிந்தாமணி. ஆறாவது வினா, பிள்ளைகளுக்கு மணல்தான் ஸ்லேடு, பனையோடுதான் புத்தகம், எழுத்தாணியே பேனா என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உவே சாமிநாத ஐயர். ஏழாவது வினா, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு புறநானூறு நூலை பதிப்பித்தவர் யார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு புறநானூறு நூலை பதிப்பித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உவே சாமிநாத ஐயர். எட்டாவது வினா பாருங்க, தவத்திரு குன்றக்குடி அடிகளார் இயற்பெயர் என்ன? தவத்திரு குன்றக்குடி அடிகளார் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அரங்கநாதன். ஒன்பதாவது வினா, மண்ணும் மனிதர்களும் யாருடைய தன் வரலாறு நூல்? நல்லா கவனிக்கணும், மண்ணும் மனிதர்களும் யாருடைய தன் வரலாறு நூல்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குன்றக்குடி அடிகளார். பத்தாவது வினா, தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற குன்றக்குடி அடிகளார் நூல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஆலய சமுதாய மையங்கள். பதினோராவது வினா, ராப்பி சேதுப்பிள்ளை வீட்டில் தினமும் ஒரு திருக்குறள் ஒப்பித்து பரிசு பெற்றவர் யார்? ராப்பி சேதுப்பிள்ளை வீட்டில் தினமும் ஒரு திருக்குறள் ஒப்பித்து பரிசு பெற்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குன்றக்குடி அடிகளார். பன்னெண்டாவது வினா, கவிஞர் கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? கவிஞர் கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முத்தையா. கவிஞர் கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. பதிமூன்றாவது வினா, திராவிட நாட்டின் வானம்பாடி யார்? ஒரு முக்கியமான வினா, திராவிட நாட்டின் வானம்பாடி யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். பதினாலாவது வினா, முடியரசனின் இயற்பெயர் என்ன? ஒரு முக்கியமான வினா, முடியரசனின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி துரைராசு. முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. பதினஞ்சாவது வினா, தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார்? தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். பதினாறாவது வினா, உலக தமிழ் கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா, உலக தமிழ் கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர். உலக தமிழ் கழகத்தை தோற்றுவித்தவர் தேவநேய பாவாணர். பதினேழாவது வினா, சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக இருந்தவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக இருந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர். பதினெட்டாவது வினா, எனக்கு வறுமையும் உண்டு மனைவி மக்களும் உண்டு அவற்றோடு மானமும் உண்டு என்றவர் யார்? எனக்கு வறுமையும் உண்டு மனைவி மக்களும் உண்டு அவற்றோடு மானமும் உண்டு என்றவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர். பத்தொன்பதாவது வினா, சாதி என்பது நமக்கு ஏனோ என்ற கவிதை யாருடைய முதல் கவிதை? சாதி என்பது நமக்கு ஏனோ என்ற கவிதை யாருடைய முதல் கவிதை? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி முடியரசன். இருபதாவது வினா, பட்டினப்பாலையை இயற்றியவர் யார்? பட்டினப்பாலையை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலையை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இருபத்தோராவது வினா, ஞெகிழி என்பதன் பொருள் என்ன? ஒரு முக்கியமான வினா, ஞெகிழி என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தீச்சுடர். ஞெகிழி என்பதன் பொருள் தீச்சுடர். இருபத்தி ரெண்டாவது வினா, அழுவம் என்பதன் பொருள் என்ன? அழுவம் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கடல். அழுவம் என்பதன் பொருள் கடல். இருபத்தி மூன்றாவது வினா, சமுதாய பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? சமுதாய பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி பெரும்பாணாற்றுப்படை. சமுதாய பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. இருபத்தி நாலாவது வினா, கி. வ. ஜெகநாதரின் முதல் படைப்பு எது? கி. வ. ஜெகநாதரின் முதல் படைப்பு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ போற்றி பத்து. இருபத்தி அஞ்சாவது வினா, வாகிச கலாநிதி என்ற பட்டம் பெற்றவர் யார்? வாகிச கலாநிதி என்ற பட்டம் பெற்றவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ கி. வ. ஜெகநாதர். இருபத்தி ஆறாவது வினா, தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? ஒரு முக்கியமான வினா, தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராதாகிருஷ்ணன். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இருபத்தி ஏழாவது வினா, கி. வ. ஜெகநாதனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? கி. வ. ஜெகநாதனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வீரர் உலகம். இருபத்தெட்டாவது வினா, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, இது யாருடைய கவிதை? புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, இது யாருடைய கவிதை?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தாரா பாரதி. இருபத்தொன்பதாவது வினா, பண்ணைப்புரம் தொடங்கி பக்கிங்காம் வரை என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி தாரா பாரதி. பண்ணைப்புரம் தொடங்கி பக்கிங்காம் வரை என்ற நூலின் ஆசிரியர் தாரா பாரதி. முப்பதாவது வினா, புதிய விடியல் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யார்? ஒரு முக்கியமான வினா, புதிய விடியல் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தாரா பாரதி. முப்பத்தோராவது வினா, கவி ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? கவி ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தாரா பாரதி. கவி ஞாயிறு தாரா பாரதி. முப்பத்தி ரெண்டாவது வினா, ஆரோக்கியசாமி என்ற புனை பெயர் கொண்ட கவிஞர் யார்? ஆரோக்கியசாமி என்ற புனை பெயர் கொண்ட கவிஞர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி கண்ணதாசன். முப்பத்தி மூன்றாவது வினா, கண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? ஒரு முக்கியமான வினா, கண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சேரமான் காதலி. முப்பத்தி நாலாவது வினா, கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சிறுகூடல் பட்டி. முப்பத்தஞ்சாவது வினா, தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி யார்? தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தேப்போ மீனாட்சி சுந்தரம். முப்பத்தாறாவது வினா, ராஜதண்டனை என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? ஒரு முக்கியமான வினா, ராஜதண்டனை என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கண்ணதாசன். முப்பத்தி ஏழாவது வினா, இயேசு காவியம் நூலின் ஆசிரியர் யார்? இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கண்ணதாசன். இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் கண்ணதாசன். முப்பத்தெட்டாவது வினா, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தர் யார்?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி தேப்போ மீனாட்சி சுந்தரம். முப்பத்தொன்பதாவது வினா, நடமாடும் பல்கலைக்கழகம் என்று தேப்போ மீனாட்சி சுந்தரனாரை புகழ்ந்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா, நடமாடும் பல்கலைக்கழகம் என்று தேப்போமியை புகழ்ந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி திருவி கல்யாண சுந்தரனார். நாற்பதாவது வினா, கால்டுவெல் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? கால்டுவெல் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தேப்போ மீனாட்சி சுந்தரம். நாற்பத்தோராவது வினா, தமிழ் ஒலியின் இயற்பெயர் என்ன? தமிழ் ஒலியின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விஜயரங்கன். தமிழ் ஒலியின் இயற்பெயர் விஜயரங்கன். நாற்பத்தி ரெண்டாவது வினா, தமிழர் சமுதாயம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழர் சமுதாயம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தமிழொலி. நாற்பத்தி மூன்றாவது வினா, சனயுகம் என்னும் மாத இதழை நடத்தியவர் யார்? சனயுகம் என்னும் மாத இதழை நடத்தியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ தமிழொலி. நாற்பத்தி நாலாவது வினா, இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழக முதல்வரால் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் எந்த கவிஞர் சிலை திறக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி தமிழொலி. நாற்பத்தஞ்சாவது வினா, குற்றால முனிவர் யார்? குற்றால முனிவர் யார்? இதற்கான சரியான விடை option C T K Chidambaranar. நாற்பத்தி ஆறாவது வினா, கடித இலக்கியத்தின் முன்னோடி யார்? ஒரு முக்கியமான வினா, கடித இலக்கியத்தின் முன்னோடி யார்? இதற்கான சரியான விடை option C T K Chidambaranar. நாற்பத்தி ஏழாவது வினா, வட்டத்தொட்டி என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா, வட்டத்தொட்டி என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை option A T K Chidambaranar. நாற்பத்தி எட்டாவது வினா, ரேடியோ என்ற சொல்லுக்கு வானொலி என்ற தமிழ் சொல்லை உருவாக்கியவர் யார்? ரேடியோ என்ற சொல்லுக்கு வானொலி என்ற தமிழ் சொல்லை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, option D T K Chidambaranar. நாற்பத்தொன்பதாவது வினா, கரிகாலனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் எது? கரிகாலனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பட்டினப்பாலை. கடைசி வினா, தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? ஒரு முக்கியமான வினா, தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி நாற்பத்தி மூன்று. நண்பர்களே, நீ நம்ம தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மாதிரி கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வெளியில் சந்திப்போம்.